வணக்கம். கடந்த 2 நாளாக பங்களாதேஷில் மிகப்பெரிய கலவரம். 32 வயது பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்ட் இளைஞர் ஷரீஃப் ஒஸ்மான் பின் ஹைடி அப்படிங்கிறவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. அவர் சிங்கப்பூரில் இறந்த செய்தி வந்ததுக்கப்புறமா மிகப்பெரிய கலவரம். இந்தியன்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்ருக்கு. இந்தியன் எம்பசியில் தாக்குதல் நடந்திருக்கு. ஒரு ஹிந்து இளைஞரை அகோர முறையில் பப்ளிக்காக வச்சு கொன்று எரித்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து உலகத்தையே கொஞ்சம் அசைச்சிருக்குது. இன்னும் மற்ற ஜியோ பொலிட்டிக்கல் இம்பேக்ட்ஸுமே வந்து இந்த கலவரத்தின் மேலே நடந்துகிட்ருக்குது. என்ன பிரச்சனை, இதுக்கு என்ன பின்னணி, இந்தியா எப்படி சம்மந்தப்பட்டிருக்கு, ஏன் இந்தியா மேலே இவ்வளோ கோபமாக இருக்கிறாங்க, இந்தியா என்ன ஆக்ஷன் பண்ண போகுது, பங்களாதேஷோட முன்னாள் பிரைம் மினிஸ்டர் இந்தியா திருப்பி அனுப்புவாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து சுற்றி இருக்குது. அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. டெய்லி சாயந்தரம் 6 மணிக்கு நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ் இந்தியாவோட பார்வையில் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், sheikh hasina அப்படிங்கிறவங்க தான் வந்து பங்களாதேஷோடைய ஃபவுண்டரோடைய பொண்ணு. அவங்க வந்து ரூல் பண்ணிகிட்ருக்காங்க. 2009லேருந்து கிட்டத்தட்ட 15 வருஷமாக ரூல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடி 8 வருஷம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தாங்க. ஸோ லாஸ்ட் 15 இயர்ஸ் அவங்க கண்டினியூஸ் ஆட்சியில் இருக்கும்போது நிறைய அவர் மேலே குற்றச்சாட்டுகள், அதிருப்திகள் வந்துட்டு இருக்குது. என்னென்னு சொன்னால், அவங்க வந்து எலெக்ஷனை ஃபேராக கண்டக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணி வயலன்ஸின் அடிப்படையில் அந்த கவர்மெண்ட்டை வந்து கவுத்தி அங்கே இருக்கிற எல்லார் மேலேயும் தாக்குதல் பண்ணி அந்த sheikh hasina அவங்க நாட்டை விட்டே தப்பிச்சு இந்தியா கடைக்கலம் தேடி வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அவங்க இப்போ இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. இந்த ப்ரொட்டஸ்ட்டை ஒரு ஆங்கிளில் முன்னாடி எடுத்து நடத்துனது வந்து அந்த ஷெரீஃப் osman hadi அப்படிங்கிறவங்க. அப்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, 32 இயர்ஸ் ஓல்டு பையன், அவர் வந்து ஒரு லீடராக, அந்த யங்ஸ்டரோட லீடராக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணப்படுறாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் அகெயின்ஸ்ட்டு இந்த sheikh hasina அவங்களுக்கு அகெயின்ஸ்ட்டு, அவங்களோட பார்ட்டிக்கு அகெயின்ஸ்ட்டு. அவரோட இன்னொரு முக்கியமான கொள்கை இல்லாட்டி அவரோட முக்கியமான ஒரு பிரச்சாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து பங்களாதேஷ்க்கு எதிரி, இந்தியா வந்து பங்களாதேஷை சுற்றிலும் கவர் பண்ணி பங்களாதேஷை ஒரு அடிமை நாடு மாதிரி அதை நடத்துது, ஒரு கொலோனியல் ரூல் மாதிரி நடத்துதுன்னு சொல்லிட்டு அவர் பெரிய ப்ரொபகேண்டா பண்ணுறாரு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்தியா தமிழ்நாட்டுக்கு அகெயின்ஸ்ட்டு வஞ்சிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதோட பல மடங்கு அதிகமான பொய்களை வந்து கட்டவிழ்த்து விட்டு sheikh hasina அவங்களும் பர்டிகுலர்லி இந்தியாவுக்கு அடைக்கலம் போனதுக்கப்புறமா அவர் வந்து அதிகமாகவே இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக பேச ஆரம்பிக்கிறாரு. இது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிட்டே இருக்குது. இப்போது அந்த sheikh hasina அவங்கள வந்து நாடு கடத்தினதுக்கப்புறமா இல்லாட்டி அவங்க தப்பிச்சு ஓடினதுக்கப்புறமா ஒரு former Nobel peace prize winner Yunus அப்படிங்கிறவரை வந்து அவர் வந்து அமெரிக்காவோட கைக்கூலின்னே சொல்லலாம். அவரை இன்சார்ஜ் ஒரு இன்ட்ரீம் பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்ட் பண்ணுறாங்க, இன்ட்ரீம் கவர்மெண்ட்டாக. அப்போது என்ன எல்லாரோடைய போராட்டம் நடந்துச்சு, எலெக்டட் கவர்மெண்ட், டெமோக்ராட்டிக்கலாக இருந்த கவர்மெண்ட்டை கவுத்திட்டு, ஏன்னா ஒழுங்காக டெமோக்ரஸி பண்ணலை அப்படிங்கிற குற்றச்சாட்டில் தான் அந்த கவர்மெண்ட்டை கவுத்துறாங்க. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறமா என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க அந்த ப்ரொட்டஸ்டர்ஸும் சரி அந்த இன்ட்ரீம் கவர்மெண்ட்டும் சரின்னா, 6 மாதத்தில் திரும்ப ஜனநாயக முறைப்படி எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு தான் வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடந்து அதை தான் வந்து அறிவிச்சாங்க. இன்னொரு 6 மாதத்துக்கு இவர் வந்து இன்ட்ரீம் கவர்மெண்ட்டாக இருப்பார், லா அண்ட் ஆர்டர்லாம் நாங்கள் செட்ரேட் பண்ணிவிட்டு 6 மாதத்தில் எலெக்ஷன் நடத்த போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ 2 வருஷம் ஆக போது இன்னும் அவங்க எலெக்ஷன் நடத்தலை. அப்போ போராட்டம் நேச்சுரலி எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கணும்னு சொன்னால், நம்ம எதுக்காக இவ்வளோ சண்டை போட்டு ஏகப்பட்ட பேர், ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸ் இறந்து போனாங்க அந்த ப்ரொட்டஸ்ட்டில். போலீஸ் தாக்குதலையும் சரி, அந்த கலவரத்துலேயும் சரி, ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இறந்து போனாங்க. அப்போ இவ்வளோ ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இறந்து அவங்களோட எக்கனாமி பயங்கரமாக அடிபட்டு உலக லெவலில் பங்களாதேஷ் மேலேயே ஒரு பயம் ஏற்பட்டு இவ்வளோ கலவரம் நடந்தது எதுக்காக பண்ணாங்கன்னு சொன்னால், ஜனநாயகம் ஒழுங்காக கடைபிடிக்கப்படலை, sheikh hasina அவர்கள் ஜனநாயகத்துக்கு விரோதமாக ஆட்சி பண்ணுறாருங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ பெரிய கலவரமே பண்ணாங்க. அதுக்கு தான் அவங்களே இப்போ முன்னாள் பிரதம மந்திரி பங்களாதேஷோட ஃபாதர் ஆஃப் பங்களாதேஷ்னு சொல்லப்படுறவருடைய பொண்ணை நாட்டை விட்டு துரத்துனாங்க. அப்போது அதுக்கடுத்து என்ன ஒரு வெறுப்பு இருக்கணும், ஜனநாயக முறைப்படி திரும்ப எலெக்ஷன் நடக்கணும், ஜனநாயகம் திரும்ப செழித்தோங்கணுன்றது அவங்களோட நோக்கமாக இருந்திருக்கணும். 2 வருஷமாக திரும்ப அவங்களால ஜனநாயகத்தை வந்து கொண்டு வர முடியல. அவங்க சாதிச்சதுக்கப்புறமா அவங்க போராட்டம் வெற்றி அடைஞ்சிருச்சு, கவர்மெண்ட்டை கவுத்தியாச்சு, அந்த பிரைம் மினிஸ்டர் துரத்தியாச்சு. அப்போ அவங்க போராட்டம் வெற்றி அடைஞ்சதுக்கு பின்னாடியும் அவங்களால இன்னும் டெமோக்ராட்டிக்கலி ஒரு கவர்மெண்ட்டை எலெக்ட் பண்ண முடியல. அந்த யூனிஸ் அவர்கள் மேலே கோவம் வரணும். என்ன கோவம் வரணும்னா, அவங்கள ஒரு தற்காலிகமாக அவங்கள உட்கார வச்சா இப்படி நீங்கள் பெர்மனெண்ட்டாக உட்காந்துட்டு இருந்தால் எப்படின்னு சொல்லி கோவம் வரணும். ஆனால் அப்படி கோவம் வராமல் இவங்களுக்கு யார் மேலே கோவம் வருதுன்னு சொன்னால் இந்தியா மேலே கோவம் வருது. ஏன் இந்தியா மேலே கோவம் வருது? இந்தியா தான் வந்து ஷேக் ஹசீனாவை பாதுகாக்கிறாங்க, இந்தியா தான் வந்து பங்களாதேஷ் லோக்கல் கவர்னன்ஸ்குள்ளே இன்டர்ஃபியர் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு கதை கட்டி மொத்த கோவத்தையும் அங்கே உள்நாட்டு பிரச்சனை மேலே உள்ள கோவத்தை அவங்க வந்து இந்தியா மேலே திருப்புறாங்க. இந்தியா மேலே திருப்பி இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக கோஷம் எழுப்புறது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஷெரீஃப் osman hadiங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய ஒரு மேப் ஒன்று ரிலீஸ் பண்ணுறார். அந்த மேப் வந்து மிகப்பெரிய வைரல் ஆகுது. அந்த மேப்பில் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்தியாவோட 7 சிஸ்டத்தை நம்ம கைப்பற்ற போகிறோம், நம்மளுக்கும் பங்களாதேஷ்க்கும் அப்புறமா நார்த் ஈஸ்ட்டுக்கும் கனெக்ட் பண்ணுற அந்த காரிடார் வந்து 22 கிலோமீட்டர், அந்த சிக்கன் நெக்கை நாங்கள் கைப்பற்றுவோம், இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லா மொத்த 7 சிஸ்டர்ஸையும் நாங்கள் கைப்பற்றுவோம், மொத்த பே ஆஃப் பெங்கால் எங்கள் கைக்குள்ளே வரப்போகுது, மொத்த பெங்காலை நாங்கள் ஆட்சி பண்ண போகிறோம், இது சொல்கிறார். இதுவே வந்து தப்பு தான். இன்னொரு நாட்டை இவ்வளோண்டு குட்டி நாடாக இருந்துட்டு அவங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே நம்ம தான். அப்படி இருந்தும் நம்ம மேலே அவங்களுக்கு நன்றி கடன் இல்லாமல் அவங்க உள்நாட்டு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக அமெரிக்க கைகூலி ஒருத்தரை வந்து இன்ட்ரீம் கவர்மெண்ட்டாக வச்சுக்கிட்டு அவங்க ஜனநாயகத்தை சரி பண்ணாமல் இந்தியா மேலே பழி போட்டு இந்தியாவோட டெரிட்டரியை ஆக்குபை பண்ண போகிறேன்னு சொல்கிறதே மகா தப்பு. அவங்க அதோடு நிற்கலை. பாகிஸ்தானும் வந்து நம்மளோட காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு போயிடும்னு சொல்லி, அதே போல் பாகிஸ்தான் நம்மளோட பஞ்சாபும் பாகிஸ்தானுக்கு போயிடும்னு சொல்லிட்டு மேப்பை படி வரைகிறாங்க. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷ்க்கு தான் முழு சண்டை. அதுலேருந்து தான் நம்ம வந்து பாகிஸ்தான் கிட்டேருந்து பங்களாதேஷத்தை காப்பாற்றி ஒரு தனிநாடு கொடுத்தோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அவங்க பாகிஸ்தான் கூட சேர்ந்துட்டு இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கும் ஒரு இடம் பிரித்து போகணும்னு சொல்லிட்டு அந்த ஷரீஃப் osman hadiங்கிறவர் மேப் போடுறார். இது வந்து பயங்கர ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. நீ பங்களாதேஷ்காக இப்போ பேசிகிட்டு இருக்கியா இல்லை பாகிஸ்தானுக்காக பேசுறியா? அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் இந்தியா மேலே உள்ள வெறுப்பு வந்து அம்பலப்படுது.
இதுக்கு வந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறோம் இந்தியாவிலேருந்து. இந்த மாதிரியான ஒரு நோக்கத்தை வந்து வெளிப்படையாக வைக்கிறாங்க. ஓப்பனாக ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் எடுத்து இந்தியாவோட டெரிட்டரி ஆக்குபை பண்ண போகிறேன்னே சொல்லி மேப் போடுறாங்க. போட்டு ஒரு கப்புள் ஆஃப் டேஸில் அவர் வந்து ஒரு எலக்ட்ரிக் ரிக்ஷாவில் போயிட்டு இருக்கும்போது ஒரு 2 பேர் டூ வீலரில் வந்து அவரை சுட்டுறாங்க. தலையில், காது கிட்ட, கழுத்தில், முதுகுலலாம் ஏகப்பட்ட மல்டிபிள் ஷாட்ஸ். சுட்ட உடனே அவரை உடனே பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே அவருக்கு வந்து பார்க்க முடியாது, ரொம்ப சீரியஸ்னு சொல்லிட்டு இன்னொரு பங்களாதேஷ்லேயே ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேயும் அவரை வந்து ஒழுங்காக பார்க்க முடியல. அவங்க சொல்கிறாங்க இல்லை ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, வெளிநாட்டில் தான் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டரில் சிங்கப்பூர் கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு 4 நாள் ட்ரீட்மெண்ட் நடக்குது. மொத்தமாக அவர் குண்டடிப்பட்டு 6 நாள் அவரை வந்து இன்டென்சிவ் கேரில், ட்ராமா கேரில், நியூராலஜிக்கல் கேரில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. 6 நாள் முடித்து செப்டம்பர் 18ஆம் தேதி அவர் வந்து இறந்து போயிடுறாரு. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கிற கூட்டம் வந்து மிகப்பெரிய கலவரம் பண்ண ஆரம்பிச்சிருது. ரோட்டுக்கு வந்து எல்லாத்தையும் அடித்து உடைக்கிறாங்க. பங்களாதேஷ் ப்ராப்பர்ட்டி அடித்து உடைக்கிறாங்க கலவரத்தில். அவங்களுடைய பொது சொத்தை ஃபுல்லாக சேதம் பண்ணுறாங்க. அதே போல் இந்தியன் எம்பசியும் தாக்க வராங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்தது. தஸ்லீமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. பங்களாதேஷில் உள்ள ஒரு பாப்புலரான ஒரு ஃபிகர். அவங்க வந்து இப்போ இந்தியாவில் தான் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் சிட்டிசன்ஷிப்லாம் கொடுக்கல, sheikh hasina மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து என்ன நடந்துச்சுங்கிறத வந்து அவங்களுடைய வலைத்தளத்தில் வந்து எழுதுகிறாங்க டீட்டெயில்டாக. Deepu Chandra Das worked at a factory in Bhaluka, Mymensingh. He was a poor laborer. One day, a Muslim co-worker wanted to punish him over some trivial matter. So in the middle of a crowd, he announced that Deepu had made derogatory remarks about the Prophet. That was enough. Frenzied followers of the Prophet pounced on Deepu like hyenas and began to tear him apart. Eventually, the police rescued him and took him into custody, meaning Deepu was under police protection. Deepu told the police what had happened, stated that he was innocent, that he had made no comment whatsoever about the Prophet, and that it was all a conspiracy by that co-worker. The police did not go after the co-worker. Many among the police harbor a fondness for jihad. Was it in the excess of this jihadist zeal that they threw Deepu back to those fanatics? Or did jihadist militants shove the police aside and take Deepu out of the station? They held a full-blown celebration, beating Deepu, hanging him, burning him, a jihadist festival. Deepu Chandradas was the sole breadwinner of his family. With his earnings, his disabled father, mother, wife and child survived. What will happen to them now? Who will help the relatives? Who will bring the mad murderers to justice? Deepu's family doesn't even have the money to flee to India to escape the jihadists' hands. The poor have no one. They have no country left, not even a religion left. So இதெல்லாம் தான் வந்து இந்த Bangladesh crisis வந்து நம்ம டீட்டெயில்டாக க்ரானாலஜிக்கலாக பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன நடந்திருக்குங்கிறத பற்றி ஒரு ஐடியா வரணுங்கிறதுக்காக நான் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இது அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து சிங்கப்பூர்லேருந்து அவரோட பாடியை பங்களாதேஷ்க்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் அடுத்து என்ன கட்ட நகர்வு இருக்க போது, இந்தியா என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தால் பார்க்கணும்.
இந்தியா வந்து ஷேக் ஹசீனாவை திரும்ப கொடுக்க மாட்டாங்க, அதாவது அவங்ககிட்ட ஒப்படைக்க மாட்டாங்கிறதா வந்து நிறையா பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸோடைய பதிலாக இருக்குது. ஏன்னா இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், முதல்ல நீங்கள் எங்கள் டெமோக்ரஸி நிலைநாட்டுங்க, அங்கே முதல்ல ஒரு ரூல் ஆஃப் லா வரட்டும், அங்கே ஆட்சி வரட்டும். என்ன தான் கோர்ட் ஆர்டர் அவங்களுக்கு டெத் சென்டென்ஸ் கொடுத்துருந்தாலுமே இன்னும் உங்கள் டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் கவர்மெண்ட் இல்லை, அது வரட்டும்னு அவங்க வெயிட் பண்ணுறாங்க. இப்போ அவங்க கொடுத்தாங்கன்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக அவங்க எடுக்கிற ஸ்டாண்டெல்லாம் உண்மைங்கிற மாதிரி ஆகிடும். அந்த இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஸ்டாண்ட் எடுக்கிறவங்களுக்கு இந்தியன் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் அவங்க பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ண போகிறாங்க நான் பொறுத்திருந்து பார்க்கணும். நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிசி வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.